ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இன்றைய வெற்றிப்படிகள் என்ற பதிவில் நாம் பார்க்கும் தலைப்பு உன்னில் ஒருவன். பேராசை என தோன்றினாலும் பரவாயில்லை, எப்போதும் உங்கள் இலக்குகளை மிகவும் உயரமாக குறிவையுங்கள். வெற்றிக்கான ஆயுதம் அனுபவம். அதை யாராலும் உங்களுக்கு தேடித்தர முடியாது. அதற்கு பல எதிரிகளையும் பல துரோகிகளையும் பல தோல்விகளையும் சந்திக்க வேண்டும். உன் உடலை உன் உழைப்பு வலிமையாக்கும். உன் மனதை காயங்களும் தோல்விகளும் துரோகங்களும் தான் வலிமையாக்கும். அன்பை உன் இதயத்தில் வைத்துக்கொள். அறிவை உன் செயலால் காட்டு. ஆணவம் உன் காலுக்கு அடியில் இருக்கட்டும். தன்னம்பிக்கை மட்டும்தான் உன் மொத்த உருவமாக இருக்க வேண்டும். உன்னை யாருக்குமே பிடிக்கவில்லை என்று வருத்தப்படுவதற்கு நீ சந்தையில் விற்கும் பொருட்கள் அல்ல. உன்னை உனக்கு மட்டும் பிடித்தால் போதும். நீ என்பது நீயே. வாழ்வில் தொடர் தோல்விகளும் சோதனைகளும் வரலாம். அவற்றை நம்பிக்கையுடன் எதிர்த்து நில்லுங்கள். நாளை நீங்கள் பெறப்போகும் வெற்றிக்கான படிக்கட்டுகள் அவைதான். உறக்கம் என்பது உற்சாகத்துடன் விழிப்பதற்கு, அதே போலதான் வீறு கொண்டு எழுவதற்கே உன் தோல்விகளும். நீ மற்றவர்களைப் போல அழகாக இல்லை என்று கவலை கொள்ளாதே. உன் தகுதி உயரும்போது மற்றவர்களை விட நீ அழகாக தெரிவாய். எப்போதும் உன் தகுதியை வளர்த்துக்கொள். ஆம் மக்களே, தகுதியை வளர்த்து கொள்ளும்போது அழகாக தெரியாததும் அழகாக தெரியும் உன் வாழ்க்கையில். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவோடு உங்களுடன். நன்றி.